தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் பாஜக தலைவர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செங்கோட்டையன் பாஜக தலைவர் ஆகின்றார். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நேற்றைக்கு முன்தினம் நீக்கப்பட்டார். ஏற்கனவே இவர் பாஜக பிரமுகர்களை சந்தித்த பின்புதான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கழக கொடி தூக்கினார். தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா ஏற்படாதா என்ற ஒரு சந்தேகம் உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நேரத்தில் கடைசி நேரத்தில் பாஜகவை கழற்றிவிட்டு தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை மோப்பம் பிடித்த பாஜக மாற்று திட்டத்தை ஏற்பாடு செய்தது. அதாவது அதிமுகவை உடைத்து அதிமுக தலைவர்களை தங்கள் பக்கம் இழுக்க பாஜக முயற்சி செய்துள்ளது. அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படாவிட்டால் செங்கோட்டையனை பாஜகவில் இணைக்க பாஜக தலைமை முடிவு செய்துள்ளது. தமிழக பாஜக தலைவராக செங்கோட்டையன் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் ஏற்கனவே பழுத்த அரசியல்வாதி, அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், செல்வி ஜெயலலிதாவுக்கு பிரச்சார திட்டங்களை வகுத்தவர். ஆகவே செங்கோட்டையன் தலைமையில் பாஜக தேர்தலை சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படாவிட்டால் செங்கோட்டையன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்படலாம். செங்கோட்டையன் தலைமையில் தமிழக சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க பாஜக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஏற்கனவே அண்ணாமலையும் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.